நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா. ஆச்சி, காலையிலே வந்துட்டியலோ? ஏட்டி வா, உன்னையே தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சொல்லுங்க ஆச்சி. ஏட்டி, உனக்கு சம்மதம் தானே? உன் சம்மதம் இல்லாம நாங்களே இந்த முடிவு எடுத்துட்டோம். உனக்கு எதுவும் வருத்தமா? ஆச்சி, முத எனக்கு அவரு சொல்லி தான் தெரியும். முத கேட்கச்சுல எனக்கு வருத்தமாக தான் இருந்து. அதுக்கப்புறம் அவரு தான் எடுத்து சொன்னாரு, ஊர்ல இந்த மாதிரிலாம் நடக்குது, வேற ஒரு ஊர் தலைவர் மாத்தினா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. அதனால நான் ஒத்துக்கிட்டேன். ஆமாட்டி, இருந்தாலும் உன் சம்மதம் இல்லாம நாங்க செஞ்சது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருனே. விடுங்க ஆச்சி, நடந்தது நடந்து போச்சு. இனிமே ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். இனி யார் ஜெயிக்காவளோ அவிய ஊருக்கு நல்லது செய்யட்டு. ஏட்டி, 100% சொல்லுவேன். ஆமா, நீ தான் ஜெயிப்பா. அடுத்த ஊர் தலைவர் மல்லிக்குட்டி. <laughs> ஐயா ஆச்சி, அது என்ன தேர்தல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வர்றதுக்கு ஜூன் 4 ஆகுமா? ஆமா. ஏட்டி, ஆன் ஆயிட்டு போது, எப்படி நீ தான் ஜெயிக்கிறது உறுதி. அது மொதல் ரிசல்ட் வரட்டும் ஆச்சி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம். ஆ சரிடி.
ஏட்டி மல்லிகுட்டி.
வாங்கக்கா, நானும் இப்பதான் வந்து உட்கார்ந்தேன், நீங்களும் வந்து உட்காருங்க.
ஏட்டி, என்ன மன்னிச்சிருடி.
பரவாயில்லக்கா, விடுங்கக்கா. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. எனக்கு யாரு மேலேயும் எந்த கோபமும் இல்லை. ஊருக்கு நல்லது நடந்தா சரிதான்.
ஏட்டி, கண்டிப்பா நடக்கும் டி, அதுவும் நீ தலைவரானா.
பாப்போம்க்கா.
ஆச்சி, ஒரே 2 நாளா வாந்தியா வருது பார்த்துடுங்க.
ஏட்டி, ஹோட்டல்ல பறக்கி பறக்கி தின்னா அப்படிதான் டீ இருக்கும். வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் டீ. என் நேரமும் ஹோட்டல்லையே சாப்பிட்டா வயிறு என்னத்துக்காகவும் கெட்டு போயிடும்.
ஐயா ஆச்சி, தலைலாம் சுத்துது, வாந்தி வாந்தியா வருது, எதுவுமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்கி. ஒரே படுத்து கிடக்கணும் போல இருக்கு, தூக்க தூக்கமா வருது.
ஏட்டி, என்ன சொல்லுதாட்டி? புள்ளதாச்சி புலம்புன மாதிரியே புலம்புறியே. புள்ளதாச்சி தான் என் நேரமும் படுத்து கிடப்பா. தலை சுத்துதும்பா, வாந்தி வருதும்பா, எதுவுமே திங்க பிடிக்கலம்பா. அவ்வளோத்தையும் நீ கரெக்டா சொல்லுதியே. மாசமா இருக்கியோ? இக்கா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏட்டி நீ வேற. ஐயா ஆச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏட்டி, உன் கையை கொடு, நான் பிடிச்சு பார்த்துட்டு சொல்லுதேன்.
கையை பிடிச்சு பார்த்தா எப்படி ஆச்சி தெரியும்?
ஏட்டி, ஒத்த நாடி துடிச்சா நீ, ஆமா, ரெட்டை நாடி துடிச்சா உனக்குள்ள ஒரு உயிர் இருக்குன்னு அர்த்தம் டீ. கொண்டா கையை கொண்டா. ஏட்டி, தலைக்கு குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஆச்சி, அதுதான் 2 மாசமா வரவே இல்லையே.
ஆ போடு, அடுத்த நற்செய்தி. ஏட்டி, நீ மாசமா தான் டீ இருக்கா.
ஐயா ஆச்சி, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது.
இக்கா, எதுக்கும் வாரியெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்.
ஏட்டி மல்லிகுட்டி, நீயும் புரிஞ்சுக்காம பேசுறத பத்தியா?
ஏக்கா?
ஏட்டி, எனக்கு எப்பவுமே 2 மாசம் தள்ளி தள்ளி தான் வரும்.
ஐயா அப்படியாக்கா? ஏட்டி, இப்படி தள்ளி போறவங்களுக்குலாம் நான் ஒரு மருந்து சொல்லுவேன். ஆமா, ஆச்சி மருந்து, நல்ல மருந்து டீ. ஒரு 15 நாள் குடிச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் தன்னால வந்துடும்.
ஆச்சி, என்ன மருந்துன்னு சொல்லுங்களா, நானும் குடிச்சு பார்க்கேன்.
ஏட்டி, நான் சொல்லுவேன், ஆனா எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு. நீ அந்த மருந்தை குடிக்க கூடாது. ஆமா, நீ செக் பண்ணி பார்த்து பார்க்கணும் முத.
ஆச்சி, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். முத மருந்து சொல்லுங்க.
ஆ, சொல்லுத மக்களே, கேட்டுக்கிடுங்க. இப்படி தள்ளி போறையிலுக்கலாம் ஒரு 50 கிராம் கருஞ்சீரகம், அதே அளவுக்கு சோம்பு, அதே அளவுக்கு வெந்தயம், மூணையும் நல்லா மெதுவான சூட்டில் வறுத்து எடுத்துட்டு அப்புறம் அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு அதை குடிச்சிட்டே வாங்க 15 நாளைக்கு. ஆமாம், நல்லா குண்டா இருக்க பிள்ளைகளுக்கும் உடம்பு குறையும் இதை குடிச்சா, பார்த்துடுங்க. ஆமாம், அதுக்கப்புறம் நாலு தள்ளி போறையிலுக்கெல்லாம் நல்லா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆமாம், இதை நான் ஒரு இதில் படித்தேன் பார்த்துடுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ராணி ஜாக்கிரதை. அடடே, இது யாரு? வராத ஆட்கள்லாம் வராவல. ஏட்டி குடுமி, ஏட்டி உடம்புக்கு பரவாயில்லையா? ஃபைனஸ் ஃபைனஸ். ஏட்டி, என் பேரனும் பேத்தியும் நல்லா இருக்காள்வளா? ம், நல்லா இருக்கவ பாட்டி. மல்லிகுட்டி, உனக்கு வாழ்த்துக்களு. நான் கேள்விப்பட்டேன், அடுத்த ஊர் தலைவர் நீதானமே. ஐயா, அப்படிலாம் இல்லக்கா. ஆமா, ஆனா தேர்தலில் நிக்க மாட்டோங்க, ஜெயிச்சா பாத்துக்கிடுவோம். ம், உனக்கு இருக்க நல்ல மனசுக்கு நீ தான் ஊர் தலைவர். கவலைப்படாத, என் ஓட்டு உனக்கு தான். நான் உனக்காக ஒரு 5 ஓட்டு குத்துவேன்.
ஏ ஆச்சி, ஏட்டி ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தான்.
ம், ஒரு விரல்ல மை வச்சா ஒரு ஓட்டு, நான் 5 விரல்ல மை வச்சு 5 ஓட்டு குத்துவேன்.
அடி ஆத்தி, நீ செஞ்சாலும் செய்வட்டி.
ஆச்சி, எனக்கு உங்க கையால சாப்பிட்டு ரொம்ப நல்லான மாதிரி இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு தரீங்களா? ஏட்டி, உன்னை வீட்டில் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா வேலை இந்த தலைக்கு மேல இருக்கு பத்தியா, எனக்கு முடியல.
ஆமா ஆச்சி, முடியல தான்.
ஏட்டி, என்ன சொன்னா?
ஐயோ ஆச்சி, முடியலன்னு சொன்னியல்ல, அதான் நானும் முடியலன்னு சொன்னேன்.
ஆ, அப்படி சொன்னியா? சரி சரி. ஏட்டி குடிமி, உனக்கு என்ன வேணும் சொல்லு ஆச்சி, நான் செஞ்சு தரேன். ம், ஆச்சி, எனக்கு பருப்பு உருண்டை குழம்பு வேணும்.
ஏட்டி, அது என்ன டீ குழம்பு?
ம், சின்ன வயசுல எங்க பாட்டி எங்களுக்கெல்லாம் செஞ்சு தந்திருக்காங்க. பருப்பை அரைச்சி உருண்டை பிடிச்சி குழம்பு வச்சு தருவாவோ, நல்லா அருமையா இருக்கும். எனக்கு அது ஞாபகம் வந்துட்டு, எனக்கு அது இப்ப வேணும் வேணும் வேணும். ஏட்டி, கண்டிப்பா ஆச்சி செஞ்சு தரேன். ஆமா, கவலைப்படாத.
ஏட்டி மல்லி.
ஏங்க, நீங்க என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
ஏட்டி, உன்னை தேடி தான் வந்தேன்.
ஏக்குங்க, வரும்போது சொல்லிட்டு தானே வந்தேன் ஹோட்டலுக்கு போறேன்னு.
ஏட்டி, என்ன தேர்தலுக்கு ஒரு நாள் தானே இருக்கு.
ஆமாங்க, ஊருக்கு வர ஓட்டு போட போனோம்.
ஏட்டி, நீ ஏன் ஊர் தலைவர் பதவியில் நிற்கா? அப்புறம் எப்படி நீ ஊருக்கு போக முடியும்? இந்த வருஷம் ஒன்றும் நீ ஓட்டெலாம் போட வேண்டாம்.
ஏங்க இப்படி சொல்லுதியே? இது ஓட்டு போடுற சாக்குல எங்க அப்பாவையும் எங்க அம்மையும் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன்.
ஓட்டெல்லாம் முடியட்டுட்டி, அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கிடலாம்.
சரி, இப்ப நீங்க என்னத்துக்கு இங்க வந்தீங்க, அதை சொல்லுங்க முத.
ஏட்டி, ஒருவேளை நீ எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டான்னு வச்சுக்கியான், உனக்கு கட்டிக்கிட்டதுக்கு நல்ல புடவை இல்லை பத்தியா? அதான் புடவை கடைக்கு கூட்டு போலான்னு வந்தேன்.
ஏ அம்மா, என் மனுஷனுக்கு எவ்வளவு பாசம் என் மேல.
ஏட்டி, வாரியா என்ன?
ஏட்டி மல்லிக்குட்டி, நல்ல சான்ஸ் டி. ஆ, அவரே வந்து புடவை எடுத்து தரேங்காரு. நல்ல ஒரு 20,000 ரூபாய்க்கு எடுத்துக்கப்போ.
ஐயோ எக்கா, நீங்க வேற, 20,000 ரூபாய்க்கா? ஒரு 2000 ரூபாய்க்கு போல எடுத்துட்டு வருவோம் வாட்டி.
இக்கா, அந்த மனுஷன் ஒரு 500 ரூபாய்க்கு புடவை எடுத்து தர்றதே பெருசு. இதுல வேற 2000 ரூபாய்க்கு எடுத்து தரேங்காரு. நான் போட்டுமா? ஏட்டி, இது என்னட்டி கேள்வி? நாளை பின்ன ஜெயிச்சிட்டானா நாலு இடத்துக்கு போகணும், நாலு பெரிய ஆட்களை பார்க்கணும், எல்லாருக்கும் வணக்கம் வைக்கணும். நல்ல ஒரு சேலை இருந்தால் தானே நல்லா இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த புழு கலர் சேலையை கட்டிக்கிட்டு போட்டி, ஒரு நல்ல கலர்ல வத்தல் கலர்ல எடுத்துட்டு வா. ஐயா ஆச்சி, எனக்கு நல்ல கனகாம்பரம் கலர் தான் பிடிக்கும் பார்த்துடுங்க. ஆ சரி டி, உனக்கு பிடிச்ச கலர்ல எடுத்துட்டு வா. ஆ சரிங்க ஆச்சி, அப்ப நான் போட்டுமா? மல்லிகுட்டி, என்ஜாய் என்ஜாய் என்ஜாய். ஆனா கண்டிப்பா என் ஓட்டு உனக்கு தான். நான் உனக்கு 5 ஓட்டு குத்துவேன்.
இவ ஒருத்தி 5 ஓட்டு 6 ஓட்டுன்னு. ஏட்டி, நீ போயிட்டு வா.
ஆ சரிக்கா, பார்த்துடுங்க, வாரேன்னு.
ஆ சரி டி.
ஏங்க திடீர்னு ஒரு கரணம் வந்திருக்கேன் என் மேல, என்னங்க காரணம்? எதுவுமே பேச மாட்டாருமா. ஏட்டி, நான் இன்னைக்கு சும்மா தான் இருக்கேன். வாரியா, உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன். எதுக்கு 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 இழிச்சவளே, உனக்கு என்னாச்சு? ஏட்டி, அடுத்த விசேஷ வீடு. ஆமா, என்னாச்சு? ஏட்டி, அவளுக்கு ஒரு குட்டி குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைக்க. அப்படி இழிச்சவளே, நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகிடுவோமா? என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டி தரியா?
ஏட்டி கிறுக்கி, என்ன உறுதியே அவளை அதுக்குள்ள சமந்தி பூந்தின்னுக்கிட்டு போட்டி அந்த பக்கம்.
ஏட்டி இழிச்சவளே, வா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன்.
ஐயோ ஆச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பார்த்துடுங்க. நான் முத நல்ல ஒரு வீடு கட்டிட்டு தான் அதுக்கப்புறம் எதுனாலும்.
ஏட்டி, அது நம்ம கையில கிடையாது. கடவுள் கொடுக்கச்சுதான் வாங்கிக்கிட வேண்டியதானே. உலகத்துல எத்தனை பேர் இல்லாம இருக்காவோ. ஆனா நீ வச்சுக்கிட்டு இப்படி அலட்சியமா இருக்காதட்டி. வாட்டி ஒரு செக்கப் பண்ணி பார்த்துருவோம்.
ஆச்சி சொன்னா கேட்க மாட்டேங்கியலே.
இல்லாட்டி உன் கையை மட்டும் மட்டும் குடுட்டி, நான் செக் பண்ணி பார்க்கறேன்.
இந்தாங்க, உங்க ஆசை எதுக்கு கெடுக்கணும்? நாங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க.
என்ன சொல்லுது என்ன சொல்லுது என்ன சொல்லுது? ஒத்த குழந்தையா, ரெட்ட குழந்தையா, மூணு குழந்தையா?
அடி ஆச்சி, இவ இருக்க அவசரத்தை பார்த்தா என்னெல்லாமோ பண்ணிடுவா போலயே. ஒரு குழந்தைக்கே தாங்க முடியல, இதுல வர 3 குழந்தையாமா.
துடிக்குதா துடிக்குதா துடிக்குதா?
ஏட்டி, ஏன் இதே தான் துடிக்குது, அமைதியா இருட்டி.
நடக்குதா நடக்குதா நடக்குதா?
ஏட்டி குடிமி, சொத்த நேரம் அமைதியா இருட்டி.
முடியாது முடியாது முடியாது. இழிச்சவளே, நீ மாசமாயிட்டானா நான் உனக்கு டெய்லி சோறு பொங்கி போடுவேன். என்னைய எல்லாரும் நல்லா பாத்துக்கிட்டியல்ல, அதே மாதிரி நான் உன்னைய நல்லா பாத்துக்கிடுவேன்.
ஏட்டி, உன் பிள்ளைகள எல்லாம் பள்ளியிடத்துக்கு போயிட்டோ?
அது எப்படி போகும்? இப்ப தானே ஒரு வயசு ஆகுது.
அப்போ அந்த பச்சை பிள்ளையெல்லாம் போட்டுட்டு எப்படி என்னைய வந்து பாப்பா?
எங்க மாமா கிட்ட கொடுத்துட்டு வருவேன். ஏட்டி இழிச்சவளே, உனக்கு நல்ல விஷயம்தான்.
ஐயோ ஆச்சி, என்ன சொல்லுதியே?
ஆமாட்டி, இனி உண்டா இருக்கா.
Oh my God.